Welcome to Arts and Spiritual channel. இன்று ஒரு ஆன்மீக தகவல் தான் நான் சொல்ல இருக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, ஏகாதசி விரதம் வழிபாடு முறையும் தான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவை ஆராதனை செய்ய உகந்த தினம் பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்று தான். ஏகாதசி அன்று யார் ஒருவர் விரதம் இருக்கிறாரோ அவர் வந்து நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்லும் பாக்கியம் பெறுகின்றார். ஏகாதசி என்கிறவ ஒன்பவள் ஒரு பெண் மட்டும்தான். அவள் வந்து அரிசி ரூபத்தில் வந்து அன்னைக்கு வந்தாளாம். அதனால் வந்து நம்ம பெருமாள் இருக்கா இல்லையா, அவர் வந்து அந்த அரிசி வந்து அன்னைக்கு எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாகவே நம்ம ஏகாதசி விரதம் அன்று அரிசி, உப்பு, மோர் இது மாதிரி இது மூணும் எடுத்துக்கக்கூடாது. இது எடுத்துட்டோன்னா சாப்பிட்ட பலன் தான் நமக்கு. இது எடுக்காதக்கு மற்ற பழங்கள் அந்த மாதிரி எடுக்கலாம். என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பின் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி அஸ்வமேத யாகம் பண்ண பலன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா, ஏகாதசி விரதம் இருந்தால் அந்த பலன் வந்து உங்களுக்கு முழுவதும் கிடைக்கும். கண்டிப்பாக அது கிடைக்கும், கிடைத்தே தீரும். அதே மாதிரி எதற்காக நீங்கள் வேண்டி இந்த விரதம் இருக்கிறீங்களோ அந்த விரதம், அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு பூர்த்தி ஆகும். அது மாதிரி நம்ம விரதம் இருந்தோன்னா நம்மளோட முழு பலன் வந்து அதில் கிடைக்கும். இதே மாதிரி ஏகாதசி விரதம் இருந்தால் இப்போ வாழ்வதற்கும் அந்த விரதம் வந்து நமக்கு பலன் கொடுக்கும். நம்ம வாழ்க்கை வாழ்ந்த பிறகு, அதாவது வைகுண்டத்தோட இடத்தை பெற்றுத்தரும் விரத வழிபாடும் இந்த ஏகாதசி விரதத்துக்கு முழு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு வருடத்துக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏகாதசி விரதம் வருகிறது. அதாவது மாதத்துக்கு இரு முறை வரும். ஸோ அந்த மாதத்தில் ரெண்டு முறையாவது நம்ம கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக சாப்பிடாம நம்ம இருந்தோன்னா, நம்ம அறிவியல் மூலமாக நீங்கள் பார்க்கும்போது நம்மளோட உடம்புக்கு ஃபுல்லாகவே வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நம்ம தினமே எல்லாமே சாப்பிட்றோம் இல்லையா. ஒரு நாள் நம்ம பட்டினி போடுறனால நமக்கு உடம்புல வந்து ஆரோக்கியம் தான் கிடைக்கும். நம்ம என்னென்னமோ பண்ணுறோம் இல்லையா, ஜிம்க்கு போகிறோம், அங்கே போய் யோகாவுக்கு போகிறோம், அவள் சொல்கிற டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம், டயட்டில் இருக்கோம். ஸோ உபவாசம் ஆன்மீகத்தில் வந்து உபவாசம்னு சொல்லி வரும்போது பட்னியாக இருக்கும்போது நம்ம யாரும் அதை செய்ய மாட்டோம். ஏன்னா பசி அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ணை மறைச்சிருது, நம்ம சாப்பிட்றோம். ஆனால் டயட்டில் இருக்கிறவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி சாதம் இவ்வளோ தான் சாப்பிட்ணும், அதுக்கெல்லாம் மட்டும் ஃபாலோ பண்ணுறவ ஏன் நம்ம இதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம்? இந்த மாதிரி வந்து விரதம், ஏகாதசி விரதம் வந்து கண்டிப்பாக இருந்து பாருங்கோ, அதோட பலன் நீங்கள் கண்கூறாக நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஏகாதசி விரதம் இருப்பது எப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். எந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறத இதை பார்க்கலாம். ஏகாதசி சிற ஏகாதசியை விட சிறந்த விரதம் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பதினெட்டு புராணங்கள் மூலிமா கூறுகிறார். ஏகாதசி விரதம் இருப்பவர் வந்து ஏகாதசிக்கு முதல் நாளே தசமி அன்று பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடணும்.
ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு மற்றும் ஏகாதசி அன்று வந்து அதிகாலை கண் விழித்து பூஜை செய்து விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி அன்று துளசி இலையை வந்து பறிக்கக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் முதல் நாளே அதை பறித்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் துளசி தீர்த்தம் மட்டும் பருகி விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து அந்த மாதிரி உணவு வந்து உண்ணாமல் என்னால் இருக்க முடியாது, நான் வந்து மாத்திரை டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், சுகர் பேஷண்ட், உடம்பு முடியாதவா அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா, அதாவது வந்து என்னென்னா இந்த பழங்கள், அப்புறம் பயத்தம்பருப்பு கஞ்சி, கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி, அது எல்லாமே உப்பு இல்லாதக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் முடியல பட்சத்தில் வேறு வழி இல்லை அப்படிங்கிறவா இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. பகவானுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து பகலில் தூங்கவே கூடாது. இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படித்தும் பகவானின் நாமங்கள் வந்து சொல்வதும் இருக்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருங்கோ. அதே மாதிரி ஏகாதசம் முடிந்து மறுநாள் துவாதசி அன்று வந்து உணவு அருந்துவது பாராணை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த துவாதசி அன்று வந்து அதிகாலை உப்பு, புளிப்பு முதலிய சுவைகளை அற்ற உணவுகளாக, அதாவது சுண்டைக்காய், நெல்லிக்கனி, அகத்திக்கீரை இவைகளை வந்து சேர்த்து பல்ல வந்து நீங்கள் படாதிக்கு கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி மூணு முறை சொல்லி அந்த விரதத்தை வந்து நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி துவாதசி அன்று வந்து வைஷ்ணவா நாள்கட்டியில் வந்து காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஏகாதசி விரதத்தை வந்து நீங்கள் முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்று நீர் கூட அருந்தாதவர் துளசி தீர்த்தத்தை மற்றும் பகவான் கிருஷ் பகவானுக்கு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி தா உணவை வந்து நீங்கள் படைத்து உண்ணலாம். அதே மாதிரி ஏகாதசி விரதத்தை வந்து கடைப்பிடிப்பது போல அந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்வதும் ரொம்பவே முக்கியமான விஷயமாகும். இல்லைன்னா வந்து அது கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னாக்கா அந்த விரதம் இருந்தும் உங்களுக்கு பலன் இல்லை. அதே மாதிரி உணவு வந்து சாப்பிட்றதுக்கு முன் வந்து அதை வந்து பெரியவர்களுக்கு வழங்க வேண்டும். அன்றும் வந்து பகலில் நீங்கள் வந்து தூங்கவே கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆனவாரெல்லாம் இருக்கா இல்லையா, எண்பது வயசுக்கு மேல் உள்ளவாலாம் வந்து இந்த விரதம் வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருங்கோ, அதுதான் போதும். இப்போ இருக்கிற காலத்தில், அதாவது வந்து சின்ன வயசுக்காரெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த விரதத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கோ, எல்லாரும் கண்டிப்பாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி இப்போவே வளர்த்தேன்னா தான் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அது கண்டிப்பாக வந்து அது நமக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வருவா அந்த குழந்தைகள். ஏகாதசியோட மரணமும் துவாதசி தகனமும் வந்து யோகிக்கு கூட இது கிடைக்கவே கிடைக்கவே கிடைக்காது தான். இந்த விரதம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம இருக்கிறதுனால நமக்கு வந்து வீட்டில் நிம்மதி, சந்தோஷங்கள், நிறைய செல்வங்கள், எல்லாம் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமா ஓம் நமோ நாராயணா அப்படின்ட்டு அந்த ஏகாதசி நாள் ஃபுல்லாக அது சொல்லிகிட்டே வாங்கும்.
நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்காக என்னென்ன நல்லதெல்லாமே செய்கிறோமோ அதெல்லாம் வந்து இந்த கா இந்த அதாவது இப்போ நம்ம வாழ்கிறதுக்கான வழிபாடு எல்லாமே செய்வோம். நம்ம வாழ்ந்த பிறகு வைகுண்டத்துக்கு போகிறதான அந்த புண்ணியத்தையும் நம்ம வந்து தேடிக்கணும். நம்ம வாழ்கிற நாட்களே அதையும் தேடிக்கணும். அதுக்காக தான் இந்த ஏகாதசி விரதம் நம்ம இருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. நம்ம சொல்லிக் கொடுக்கறனால தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு எல்லாமே தெரியும். அவள் குழந்தைகள் அடுத்தடுத்த குழந்தைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் சொல்லுவாள். நம்ம சொல்லி, ஏன்னா அப்போ உள்ள காலத்தில் வந்து எல்லாருமே இருந்தா இந்த விரதம் இருந்தா இருந்தா கடைசி வரைக்கும் அவள்லாம் இருந்தா. நான் நிறைய பேர் அந்த வயசானவாள்லாம் பார்த்துருக்கேன். தொண்ணூறு வயசு வரைக்குமே ஒரு பாட்டி எங்கள் ஆற்று பக்கத்தில் இருந்தா. அதை நான் என் கண்ணால் பார்த்தேன். அந்த பாட்டி வந்து தவறுனதும் ஏகாதசி அன்னைக்கு தான் தவறினா. துவாதசி அன்னைக்கு தான் அவளுக்கு எல்லா காரியமும் முடிஞ்சுது. அது வந்து அந்த பாட்டி கூட என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாள், நீ வந்து ஏகாதசி விரதம் கண்டிப்பாக இருமா இருன்னு சொல்லுவாள். அது அதை விட மிஞ்சிய பலன் வந்து விரதம் வந்து என்னை கேட்டால் வேறு எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக இந்த விரதம் இருங்கோ, குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. நம்ம வாழ்க்கையில் வந்து என்னென்ன வழிபாடு பண்ணுறோம், எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணால் என்ன பலன் கிடைக்கும், அதெல்லாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொன்னால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு தெரியும். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் வந்து அதெல்லாம் வந்து பார்க்குறதும் கிடையாது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்கோ. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தது பாருங்கோ. பார்த்து உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீகத்தை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.